வணக்கம். சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் பொத்னேரி கிராமம் குள்ளமுடையானூரில் எழுந்து அருள்பாலிக்கும் வடபத்ரகாளியம்மன் திருக்கோவில். இந்த திருக்கோவில் நூறு ஆண்டுகள் பழமையான திருக்கோவில். நூறு ஆண்டு காலமாக ஆலமரமாக இருந்து ஆலமரத்தில் பள்ளி வாக்கு சொல்லி இந்த கோயில் மிக சிறப்பான கோயில். இந்த கோயில் வந்து குறைந்த இப்போது ஒரு ஏழு எட்டு வருடத்துக்கு முன்னாடி தான் இந்த கோயிலை வந்து கோபுரமாக கட்டி ஊர் பொதுமக்கள் அனைவரும் இதாலும் கட்டி கோயில் நல்லா சிறப்பாக இப்போ அனைத்து பூஜைகளும் செய்து கொண்டிருக்கின்றன. இந்த கோயிலில் ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிக்கும் காலபைரவர் காலபைரவருக்கு சிறப்பான அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெறுகிறது. ஒவ்வொரு சங்கடகர ச சதுர்த்திக்கும் யோக கணபதி, ஆனால் இங்கே வந்து யோகங்களை கொடுக்கக்கூடிய யோக கணபதி வைத்திருக்கிறோம். இந்த யோக கணபதிக்கு சிறப்பான பூஜைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கு வந்து நாகர் ராகு கேதுக்கு சிறப்பான ராகு கேதுக்கு தனியாக சிலைகள் உள்ளது. தட்சிணாமூர்த்தி வியாழக்கிழமையானால் குருவுக்கு தவறாமல் இங்கு பூஜை செய்து கொண்டிருக்கிறோம். திருமணமாகாதவர்கள் இங்கு வந்து கொண்டக்கடலை மாலை சாத்தி வழிபாடு செய்தால் வியா குருவுக்கு வந்து விரைவில் திருமணம் நடைபெறும். ராகு கேது தோஷங்கள் இருந்தாலும் இங்கே வந்து ராகு கேதுக்கு பிரீத்தி செய்தால் ரொம்ப சிறப்பான கோயில். காலபைரவருக்கு தேய்பிறை அஷ்டமியில் உங்களுக்கு வந்து முடிந்த அளவுக்கு இங்கு வந்து எல்லா எல்லா பூஜை எந்த பூஜையும் இந்த கோவில் விடுவதில்லை, சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். இந்த கோவிலில் பூவாக்கு பூசாரிக்கிட்டே சொல்லிட்டீங்கன்னா பூவாக்கு கேட்பாங்க. அந்த பூவாக்கில் சொல்கிறபடியே அப்படியே நடக்கின்றது. பள்ளி வாக்கு இங்கே உக்காந்துக்கிட்டு நம்ம யோசனை எந்த யோசனை செய்தாலும் இந்த கோவில் மேலே பள்ளி வாக்கு சொன்னால் அந்த வாக்கு அப்படியே நடக்கிறது. மிக சிறப்பான கோவில். இந்த சேலம் மாவட்டத்தில் இந்த மேட்டூர் வட்டம் பொத்னேரி கிராமம் குள்ளமுடையானூரில் இருக்கும் இந்த கோவிலில் வடபத்திரகாளியம்மன் வடபத்திரகாளியம்மன் கோவிலில் வந்து அல் அனைவரும் அருள் பெற்று இந்த கோவிலுக்கு முடிந்த உதவிகளையும் அனைவரும் செய்யணும். எல்லா பக்தர்களும் வந்து அருள் பெறணும். இன்று வந்து சிறப்பான ஆடிப்பூரம். இந்த ஆடிப்பூரத்தில் திருமணமாகாதவர்கள், குழந்தைகள் இல்லாதவர்கள் வந்து வழிபடுவதால் இந்த ஆடிப்பூரம் மிக சிறப்பாக நாங்கள் எல்லாரும் எதிர்பார்க்காத விதமாக இந்த வடபத்திரகாளியம்மனே அருளோடு வந்து இந்த வட இந்த ஆடிப்பூரத்தை வந்து நடத்தி வைத்திருக்கிறார். நாங்கள் கொஞ்சம் கூட இந்த அளவுக்கு இந்த ஆடிப்பூரம் இவ்வளவு சிறப்பாக நடக்கும் என்று நாங்கள் யாருமே எதிர்பார்க்கவில்லை. நாங்கள் முதலில் சொல்லும்போது பூசாரி அண்ணனிடம் நம்மளுடைய சக்தி ரொம்ப கம்மியாக இருக்குன்னா நான் சக்தியே நான் மீறேன்னு அந்த வடபத்திரகாளி இன்னைக்கு வந்து நடத்தியிருக்கான்னா நான் சொல்லணும். ஏன்னா ரொம்ப நம்மளோட இதெல்லாம் ஒன்றும் முடியல, நாங்கள் கொஞ்சம் சிம்பிளாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன். அவர்கிட்ட போய் கொஞ்சம் எளிமையாக சொல்லுங்கள், ம இதில் சொல்லுங்கள், மைக்கில் சொல்லுங்கள், ரொம்ப பெருசாக வேண்டாம், நம்மளால் சக்தியே ஒன்றும் முடியல, இந்த கோயிலில் இருந்து நம்ம அதிகமாக ஒன்றும் செலவு செய்ய முடியல அப்படின்னு. அதையே மீறி நாங்கள் எல்லாம் உறுதுணையாக இருக்கிறோன்னு ஒவ்வொரு பெண்களாக வந்து அதெல்லாம் வந்து ரொம்ப பெருமையாக இருக்கிறது. நாங்கள் செய்கிறோம் நாங்கள் செய்கிறோம் வந்து இங்கே இருக்கிற அனைத்து பெண்களும் வந்து அவர்களால் முடிந்த வளையல்களை வாங்கி கொடுத்து அவர்களால் முடிந்த அன்னதான காரியங்களை செய்து மிக சிறப்பாக நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த ஆடிப்பூரம் வந்து சிறப்பாக நடைபெற்று நடைபெற்றுள்ளது. அதே மாதிரி மேச்சேரியில் இருக்கும் வடபத்திரகாளியம்மன் மாதிரியே இங்கும் நடைபெறணும் என்று எனக்கு ஆசை. அதனால் ஒவ்வொரு நானும் விடாமல் ஆடி அமாவாசையில் மதுரை மீனாட்சி, காமாட்சி என்று ஒவ்வொரு சாமியோட அலங்காரமும் செய்து கொண்டிருக்கின்றேன். அதே மாதிரி என் நம்ம சித்திரை ஒன்னாம் தேதி சித்திரை ஒன்னாம் தேதி மிக சிறப்பான சிறந்த அன்னதானங்களையும் இந்த கோவிலில் செய்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி புரட்டாசி, தை என்று சிறப்பான அமாவாசைகளில் அலங்காரம் வந்து ஒவ்வொரு சாமியின் அலங்காரமும் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த கோயிலில் மிக சிறப்பான இன்னும் மேல் மென்மேலும் இந்த கோயிலுக்கு வந்து நல்ல பக்தர்கள் அனைவரும் வந்து இந்த கோயிலை வழிபடுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். என் பெயர் வந்து சு மணிகண்டன் ஐயர், குள்ளமுடையானூர். நன்றி, வணக்கம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.